ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகிம். ஸ்ரீ ஆண்டாளருடைய திருப்பாவை திவ்ய பிரபந்தம். இன்றைய நாள் பதினைந்தாம் நாள். திருப்பாவை கிரமத்திலே எல்லே இளங்கிளியே என தொடங்குகின்ற பதினைந்தாம் பாசுரானுபவங்கள். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லென் நழையேன்மின் அங்கமேற் போதர்கென்னேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாட ஏலோரெம்பாவாய். பகவானுக்கு அடியவர்களாக இருப்பவர்கள் அனைவரும் காண ஆசைப்படும்படியான வைஷ்ணவ நிலையிலே சிறந்திருக்கின்ற ஒருத்தியை எழுப்புகின்றார்கள் இப்பாசுரத்திலே. திருப்பாவைக்கே சாரமான பாசுரமாக இருக்கின்றது எல்லே இளங்கிளியே என்று தொடங்குகின்ற இந்த பாசுரம். திருப்பாவையாகிற இப்பாட்டு என்ன பாகவத லட்சணத்தை உபதேசிக்கின்ற பாசுரமாக இருக்கின்றது. பகவத் விஷயத்திலே நாம் கடைப்பிடிக்க வேண்டிய லட்சணங்களையெல்லாம் சிற்றஞ்சிறுகாலே பாசுரத்தாலே உரைத்தார்கள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடுற்றோமே யாவும் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றினம் காமங்கள் மாற்று என்று படிக்க. பாகவதர்களிடத்திலே நாம் கொண்ட வேண்டிய லட்சணம் அதனை நானேதானாயிடுக என்பதாலே உணர்த்துகின்றார்கள். ஆக பாகவதர்களிடத்திலே நாம் கடைப்பிடிக்க வேண்டிய உயர்ந்த அனுஷ்டானமானது இப்பாட்டாலே நமக்கு உணர்த்தப்படுகின்றது. ஆகையாலேயே திருப்பாவைக்கே சாரமாக இருக்கின்ற பாசுரம் என தெரிவிக்கப்படுகின்றது. பகவானுக்கு அடியவர்களாக இருப்பவர்களை காண்பதே கண் படைத்த பிரயோஜனம். தேட்டரும் திரள் தேனினைத்தென் அரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்தழைத்து அயர்வேதம் மெய் அடியார்கள் தம் ஈட்டங்கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண்பயனாவதே.
திருவரங்கநாதனுக்கு அடியார்களாக இருப்பவர்கள் கோஷ்டியை காண்பதே மெய் அடியார்கள் தம் ஈட்டங்கண்டிடக் கூடுமேல் கண் படைத்த பிரயோஜனம் அது காணும் கண் பயனாவதே என்று தெரிவிக்கின்றார் குலசேகராழ்வார். பஞ்சலட்சம் குடியிலே இருக்கின்ற அனைத்து பெண்களும் ஒன்று திரண்டு வந்து கடைசி பெண்ணை எழுப்புவதற்காக அவள் வீட்டு வாசலிலே சென்று நின்றார்கள். அப்படி அவர்கள் சென்ற சமயம் அவள் மிகவும் இனிமையான மென்மையான குரலாலே பங்கைய கண்ணானை பாட பங்கைய கண்ணானை பாட என்று அனுசந்தித்து கொண்டிருந்தாள். இதற்கு என்ன காரணம் என்னால், கீழ்ப்பாட்டிலே ஒருத்தியை எழுப்பினார்களே, உங்கள் கோஷ்டியில் நான் வந்து செய்ய வேண்டியது செய்ய வேண்டியது யாது என்று கேட்க, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடுவோம் என்று தெரிவிக்க அவளும் இவர்கள் கோஷ்டியிலே வந்து சேர்ந்து கொள்ள எல்லோருமாக சேர்ந்து பங்கையக்கண்ணனுக்கு மங்களாசாசனம் செய்து கொண்டு இவள் வீட்டு வாசலை அடைந்தார்கள். இவர்கள் பாடுவது அவள் காதில் விழுந்து அவளும் கிளிப்பேச்சு போலே, கிளி எப்படி நாம் சொல்கின்ற விஷயத்தை அப்படியே திருப்பிச் சொல்லுமோ, இவளும் பங்கையக்கண்ணானை பாட பங்கையக்கண்ணானை பாட என்று தன்னுடைய மெல்லிய இனிமையான குரலாலே உரைத்து கொண்டிருந்தாள். உடனே அவர்கள் எல்லே இளங்கிளியே என்ன அவளை எழுப்பினார்கள். அவளுடைய இனிமையான குரலை கேட்டு எல்லே இளங்கிளியே என்ன உரைத்து அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி இன்னும் உறங்குதியோ, அப்படி எல்லே இளங்கிளியே என்ன இவர்கள் அழைத்தும் அவள் பேசாமல் இருக்க நாங்கள் அனைவரும் வந்த பின்பு இனியும் உறங்கலாமோ என்றார்கள். உடனே அவளுக்கு கோபம் வந்தது. சில்லன் அழையேன் மென், இப்படி சிலு சிலுவென்று என் மீது பழி சுமத்தும்படியாக பேச வேண்டிய அவசியமில்லை, நங்கமீர் போதர்கின்றேன், இதோ வருகின்றேன் என்று தெரிவித்தாள். இப்படி சில்லென்றழையேன் மென்ன இவள் தெரிவிக்கின்னால் என்னால் எல்லே இளங்கிளியே என்ன அவர்கள் இவளை அழைத்தார்களே, இப்படி நான் பங்கையக்கண்ணானை பாட என்னும் பாசுரத்தை அனுசந்திப்பதற்கு அவர்கள் தடையாக இருந்தார்கள், அனுசந்தானத்திற்கு இடையூறாக இருந்தார்கள், ஆகையாலேயே சில்லன் அழையேன்மென் என்ன அவர்களிடத்திலே இவள் சீறி பேசினாள். உடனே அவர்களுக்கும் கோபம் வந்தது. எங்களை காண்பதும் எங்கள் பேச்சை கேட்பதும் உனக்கு பொறுக்க ஒண்ணாதிருப்பது நீ நிறைவு பெற்ற நங்கையாக இருப்பதாலன்றோ என்று தெரிவித்தார்கள். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், நீ நன்கு பேசவள் என்பதை நாங்கள் அநாதி காலமாக அறிவோம்.
எங்களை வெறுத்துரைத்ததோடு அன்றி எங்கள் மேல் குற்றமாம்படி நீ பேச வல்லவள் என்பதை நாங்கள் நெடுங்காலமாக அறிவோம். பண்டேயுன் வாயறிதும் வல்லையுன் கட்டுரைகள் என்று தெரிவித்தார்கள். என்னை கடுஞ்சொற்கள் பேசிய நீங்களன்றோ வல்லவர்கள் என்றாள் உள்ளே இருப்பவள். கீழ்ப்பாசுரங்களெல்லாம் பார்த்தோமானா பொழுது விடிந்து விட்டது என்னை இவர்கள் தெரிவிப்பார்கள். உள்ளே இருப்பவள் பொழுது விடியவில்லை என்று மறுப்பு தெரிவித்து அடையாளங்கள் கேட்பாள். இவர்களும் அடையாளங்கள் உரைப்பார்கள். ஆனால் உள்ளே இருப்பவள் பேசியதே இல்லை. இவர்களே அடையாளம் கேட்பது போல் நினைத்து கொண்டு பதில் தெரிவிப்பார்கள். ஆனால் அந்த பாட்டிலே இப்படி ஒருவருக்கொருவர், அதாவது எழுப்புகின்றவர்களும் எழுப்பப்படுவர்களும் நேரடியாக பேசிக்கொன்ற பேசிக்கொள்கின்ற வைபவமாகவே சம்பாஷணையாகவே பாசுரமானது அமைந்துள்ளது. எல்லே இளங்கிளியே என்று எழுப்புகின்றவர்கள் அழைக்க, இன்னும் உறங்குதியோ என்று எழுப்புகின்றவர்கள் கேட்க, சில்லென்றழையேன்மென் நங்கமேற் போதர்கின்றேன் என்று உள்ளே இருப்பவள் பதில் தெரிவித்தாள். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் என்று எழுப்புவர்கள் பேச, வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக என்று உள்ளே இருப்பவள் பதில் தெரிவிப்பாள். இப்படி ஒருவருக்கொருவர் மாறி மாறி பேசிக்கொண்டிருக்கின்ற வைபவமானது இப்பாசுரத்தாலே காண்பிக்கப்படுகின்றது. அப்படி நான் கண்ணனுடைய குணங்களில் ஈடுபடுவதற்கு உங்களுடைய பேச்சானது தடையாக இருந்ததாலே அப்படி நான் சீறியது குற்றமல்ல என்று மறுப்பு தெரிவித்தாள். நானேதான் ஆயிடுக, இல்லாத குற்றத்தையும் சிலர் உண்டு என்றாலும் அதை இல்லை என்று செய்ய முற்படாதே இசைகை என்றோ வைஷ்ணவ லட்சணம். வைஷ்ணவ லட்சணம் என்பது யாது என்னால், ஒருவர் நம் மீது பழி சுமத்தினால் ஆம் நான் குற்றம் செய்திருக்கின்றேன் என்ன செய்யாத குற்றத்தையும் ஏறிட்டுக் கொள்வது, நானே குற்றவாளி என்று ஏற்றுக்கொள்வது. தாஸ்ய பாவத்தோடு இருப்பது. பாகவதர்களிடத்திலே தாஸ்ய பாவத்துடன் மரியாதையாக இருக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். வைமனஸ்யம் கூடாது, சண்டை சச்சரவுகள் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது பாகவதர்களிடத்திலே. இப்படி பரதாழ்வான் தான் வந்து ராமனை காட்டுக்கு அனுப்பினான்னு அந்த ஊரிலே இருப்பவர்கள்லாம் பரதாழ்வான் மீது குற்றம் சுமத்தினார்களாம். கைகேயி தானே அந்த ராமனானவன் வனவாசம் செல்வதற்கு காரணமாக இருந்தாள். ஆனால் பரதன் மீது குற்றம் சுமத்தினார்களாம். இவனென்றோ கொடும்பாவி, அண்ணனை வனத்திற்கு அனுப்புவிய பாவி என்றோ இவன் என்று தெரிவிக்க, நான் அப்படி செய்யவில்லை, என் அன்னையே செய்தாள் என்று சொல்லாமல் நானே குற்றவாளி, நானே அதற்கு காரணம் என்று இல்லாத பழியை தன் மீது ஏறிட்டு கொண்ட பரதாழ்வான். நானேதான் ஆயிடுக என்றபடிக்கு அடியார்களோடு வாதம் புரிவது அழகல்ல என்ற சற்றென்று உணர்ந்து நானே குற்றவாளி ஆவேன் என்று குற்றத்தை தன் மீதே ஏறிட்டு கொண்டு உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். இப்படியே பேசிட்டு இருந்தா எப்போ வருது? வல்லை நீ போதாய், விரைவில் வந்து எங்கள் கோஷ்டியில் சேர்வாயாக என்று தெரிவித்தார்கள். இதற்கு மேற்பட்டு உனக்கென்ன வேறுடையை, எங்களோடு சேர்வதைக் காட்டிலும் உனக்கு வேறேதாவது போக்கியங்கள் உள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றனோ, அப்படி பகவத அனுபவத்தை தனியாகச் செய்து கொண்டிருக்கின்றாயோ என்று கோபித்தார்கள்.
சாதுகோட்டியுள் கொல்லப்படுவார் என்றபடிக்கு அப்படி கண்ணனுடைய குழல் ஓசை இனிமை அதில் ஈடுபட்டு யார் யாரெல்லாம் எப்படி மயங்கினார்கள் என்று பெரியாழ்வார் தானும் அருளிச் செய்கின்றார் மூணாம் பத்து ஆறாம் திருவாய்மொழியில் ஆறாம் திருமொழியில். அதிலே பலன் சொல்லி தலை கட்டும் பொழுது இந்த திருமொழியை அனுசந்திப்பவர்கள் சாதுகோட்டியில் கொல்லப்படுவார் என்று ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டியில் புகருகையாகிற பலனை பெறுவார்கள் என்று தெரிவிக்கின்றார். அப்படி ஸ்ரீ வைஷ்ணவர் கோஷ்டியில் புகுவதுதான் ஒருவருக்கு பேறு என்பதை அறிந்தும் இவள் வந்து இவர்கள் கோஷ்டியிலே சேராமல் இருக்கின்றாளே, இப்படி பகவத் அனுபவத்தை தனியே செய்து கொண்டிருக்கின்றாளே என்பதாலே உனக்கென்ன வேறுடையை, எங்களோடு சேர்வதைக் காட்டிலும் உனக்கு வேறேதாவது முக்கியமான அனுபவங்கள் பகவத் அனுபவங்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனவோ என்று கேட்டார்கள். எம்பெருமானை தஞ்சம் புக வேண்டும் என்பதற்காக ஒன்னோ கூரத்தாழ்வான் தானும் தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் விட்டு எம்பெருமானாரிடத்திலே தஞ்சம் புகுந்தார். யோனித்யம் அச்சுத பதாம்புஜ விக்மருப்பம் வியாமோகதஸ்ததிதராணி திரணாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்யை தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்தே என்று கூரத்தாழ்வான் தானும் எம்பெருமானாரிடத்திலே சரணாகதியைச் செய்தார். இப்படிப்பட்ட ஆத்மகுணம் நிரம்பிய கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் வந்து அப்படி எம்பெருமானார் மீது கோபப்பட்டு அந்த அரசனான சோழன் தானும் எம்பெருமானாரைச் சேர்ந்தவர்கள் யாரையும் அந்த கோயிலினுள்ளே, அதாவது திருவரங்கம் பெரிய கோயிலிலே அனுமதிக்கக்கூடாது என்று கட்டளை விதித்திருந்தான். கூரத்தாழ்வான் அந்த சமயம் பார்த்து இதை பொறுக்க மாட்டாதவராக பெரிய நம்பிகளை சேர்த்து கொண்டது போல் என்னையும் சேர்த்து கொள்ளக்கூடாதோ என்று நொந்து நம்பெருமாளிடத்திலே நம்பி வேண்டிக் கொண்டு அவரை சேவிக்கச் சென்றார். அந்த சமயத்திலே எம்பெருமானாருடைய சம்பந்தம் உடையவர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சிலர் சொல்ல, சிலர் பார்த்து இவர் ஆத்மகுணங்கள் நிரம்பியவர், இவரை உள்ளே அனுமதிக்கலாம் என்று தெரிவிக்க, இப்படி எம்பெருமானாருக்கு நாம் அடிமைப்பட்டிருப்பது அவரை விட்டு அவரை மதியாமல் நம்மை மதித்து நம்மை இவர்கள் உள்ளே அனுப்புகின்றார்களே, எப்படி இவர்கள் அனுமதத்திற்கு இணங்கி நாம் உள்ளே சென்றால் அது எம்பெருமானாருக்கு நாம் துரோகம் செய்தமைக்கு அடையாளமன்றோ என நினைத்து எம்பெருமானாருக்கு இல்லாத மரியாதை எனக்கு தேவையில்லை என்று அந்த எம்பெருமாளை சேவிக்காமலேயே வெளியே வந்து விட்டார் என்று பார்க்கின்றோம். இதுவல்லவோ ஒரு பாகவதானவன் இன்னொரு பாகவனிடத்திலே கொள்ள வேண்டிய உயர்ந்த அனுஷ்டானம். இப்படி வனவாசத்திற்கு சென்றிருந்த ராமனை திருப்பி அழைத்து வர வேண்டும் என்று பரதாழ்வான் தானும் செல்கின்றார். இதனை பார்த்த லக்ஷ்மணருக்கு கோபம் வந்துவிட்டது. இதோ ராமனை கொல்லத்தான் வருகின்றான் என்று, இதோ பரதனை கொன்று விடுகின்றேன் என்று சீறி புறப்படுகின்றான். அந்த சமயம் பார்த்து பெருமாள் பரதாழ்வானிடத்திலே, இப்படி நீ கோபம் கொள்ளுதல் தவறு. ஒருவேளை அவன் ஆள்கின்ற அந்த ராஜ்யமானது உனக்கு வேண்டுமென்றால் சொல், பரதனிடம் பேசி நான் அதனை உனக்கு வாங்கித் தந்து விடுகின்றேன் என்று உரைத்தாராம். இதனை பார்த்து மிகவும் வெட்கமடைந்தாராம் லக்ஷ்மணர். நானேதான் ஆயிடுக, நானே குற்றவாளி என்று தெரிவித்தாராம்.
அது போன்று இவள் தானும் அவர்கள் பேசியதற்கெல்லாம் பதில் தெரிவித்தாளே, இனியும் இது தொடர்ந்தால் பெரிய சண்டை சச்சரவு நிகழ்ந்துவிடும் என்பதனை அறிந்து நானேதான் ஆயிடுக, நானே குற்றவாளி, நான் வந்து உங்கள் கோஷ்டியில் சேர்கின்றேன், நான் செய்ய வேண்டியது யாது என்ன கேட்கின்றாள். இதற்கு முன்னே எல்லாரும் போந்தாரோ, எல்லோரும் வந்துவிட்டார்களோ? பஞ்சலட்சம் குடியிலுள்ள அத்தனை பெண்களும் வந்துவிட்டார்கள், உன் வீட்டு வாசலிலே வந்து நிற்கின்றார்கள். எல்லாரும் போந்தாரோ என்ன கேட்டதற்கு இப்படி அவர்கள் பதில் தெரிவித்தார்கள். போந்தார் போந்தெண்ணிக்கொள், வேண்டுமானால் நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள் என்று தெரிவித்தார்கள். போந்தார் போந்து எண்ணிக்கொள் என்றபடிக்கு அனைவரும் வந்துவிட்டார்கள், நீயே வந்து எண்ணிக்கொள் என்றார்கள். அப்படி எண்ணிக்கொள் என்கின்றார்கள் என்னால் அப்படி எண்ணிக்கொள்கைக்கு எது பிரயோஜனம் என்றால் ஒவ்வொரு அடியவரையும் தனித்தனியே பார்ப்பதாகிற பேறு அது காணும் கண் பயனாவதே என்றபடிக்கு அதற்கு மேற்பட்டு அவர்களுடைய திருநாமத்தை சொல்லுகை அன்னிக்கும் அமுதோறும் என்னாவுக்கே என்றபடிக்கு அதற்கு மேற்பட்டு அவர்களுடைய திருமேனி சௌந்தரியத்தை தொட்டு தொட்டு அனுபவிக்கை. ஆக போந்தார் போந்து எண்ணிக்கொள் என்று தெரிவித்து அவளிடத்தில் சொல்ல அவள் தானும் நாம் செய்ய வேண்டியது யாது என்று கேட்க வல்லானை கொன்னானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். வல்லானை கொன்னானை என்ன அப்படி குவலயாபிடம் என்னும் யானை பிற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ என்ன பெரிய திருமொழியிலே திருவல்லிக்கேணி வெங்கடகிருஷ்ணன் எம்பெருமானுக்கு மங்களாசாசனங்கள் அருளுகின்றார் திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே. இப்படி விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ என்றபடிக்கு அந்த வில்விழாவிற்கு கண்ணனை விருந்தாளியாக அழைத்து எப்படியாவது அவனை கொன்றுவிட வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டியிருந்தான் கம்சன். அப்படிப்பட்ட சதித்திட்டத்தை தீட்டியிருந்த கம்சனை அழித்தான் கண்ணபிரான். விற்பெருவிழவும் கஞ்சனும் அடுத்த மல்லர்களை சாணூர முஷ்டிகர்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருந்தானே அவர்களையும் அழித்து முடித்தான் கண்ணபிரான். குவலயாபிடம் என்னும் யானைக்கு கொடுக்க வேண்டாதவற்றை கொடுத்து மதம் பெருகச் செய்த கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என திட்டம் தீட்டியிருந்தானே அந்த குவலயாபிடம் என்னும் யானையும் கொன்று முடித்தான் கண்ணபிரான். ஆக வலிய யானையாகிற குவலயாபிடம் என்னும் யானையை கொன்றவனும் மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை என்றபடிக்கு எதிரிகளை அழிக்க வல்லவனும் நமக்கு தோற்று நின் அப்படிப்பட்ட மேன்மையுடைய வீர சௌந்தரியமுடைய கண்ணபிரான் நமக்கு ஆட்சியருமர்களாகி நமக்கு தோற்று நின்று நம்மை வெற்றி கொள்ளுகின்ற மாயன். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவா என்றபடிக்கு அப்படிப்பட்ட கண்ணனை பாடுவதே நாம் செய்ய வேண்டுவது என்ன தெரிவிக்க அவள் தான் இவர்கள் கோஷ்டியிலே வந்து சேர்ந்தாள். என்னை எழுப்புவதற்கு எவருமில்லை. பஞ்சலட்சம் குடியிலிருந்த அனைவரும் ஒன்று திரண்டு விட்டார்கள். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்றபடிக்கு பகவனுக்கு பகவானுக்கு அடியவர்களாக இருப்பவர்களை முன்னிட்டு கொண்டே பகவானை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த சாஸ்திரானுஷ்டானம்.
அதனை பத்து பாகவதர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவர்களுடைய புருஷகாரத்தை வேண்டி அவர்களை எழுப்பிக் கொண்டு கண்ணனின் சன்னிதானத்தை அடைய முற்பட்ட உயர்ந்த வைபவம் திருப்பாவையிலே பத்து பாசுரங்களாலே ஆண்டாளாலே நமக்கு உணர்த்தப்படுகின்றது. இவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கண்ணனின் சன்னிதானத்தை அடையப் போகின்றார்கள். அடைந்து என்ன செய்யப் போகின்றார்கள் என்பதனை அடுத்த பாசுரத்திலே நாயகனாய் நின்ற பாசுரத்திலே அனுபவிப்போம். ஸ்ரீமத்தை விஷ்ணுசித்தாரியை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயே நித்தியமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆள ராமானுஜ ஜீயசுவாமி திருவடிகளே சரணம்.